ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட மார்னிங் ரொட்டீன் தான் காலையிலேயே பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு காலை தண்ணி, போன மாதம் வந்து சாயங்காலம் தண்ணி வந்துச்சு. காலமாக காலை தண்ணினாவே வந்துட்டு கொஞ்சம் அப்படியே கட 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 கடன்னு வேலை ஓடும். ஏன்னா தண்ணி நின்று போயிடும், டைமிங்குள்ளே முடிக்கணும், பாத்திரம் விளக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும், டிஃபன் வேலையும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக கட கடன்னு வேலை முடிக்கணும். இப்போ வீட்டில் எல்லாருமே இருக்கனால எல்லாருமே ஷேர் பண்ணி வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போகிறான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாவு ஆட்டல, ரெண்டு நாளாக சித்தி வீட்டுக்கு இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கவும் மாவு ஆட்ட முடியல. அதனால சரி மாவு ஆட்டலான்ட்டு அம்மா இப்போ தான் மாவு ஊற போட்டிருக்காங்க. நேற்று மாவு இல்லாதனால நேற்று வந்து பயிர் சாதம் சமைச்சாங்க. பயிர் சாதம் செஞ்சு துவையல் செஞ்சாங்க. இன்னைக்கு வந்துட்டு சரி நம்ம வெண்பொங்கல் செய்யலாம் அப்படின்றதுக்காக, நமக்கு அந்த இதெல்லாம் செட் ஆகாது, அதனால அம்மா வந்து வெண்பொங்கல் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் வந்து வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சித்தியும் குட்டி பாப்பாவும் இங்கே தான் இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாதனாவுக்கு வந்து என்னை பேசவே உள்ள அவந்திக்கா தான் சத்தம் கேட்குது. எப்போ வந்து சாதனாவுக்கு வந்து டைம் பிரசவ டைம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வாரத்துக்குள்ளார வந்துடும். நாங்கள் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். காலையிலே வந்து சாதனா கொஞ்சம் டயர்டாக இருக்குது, வலிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னால், அதுக்காக பிரசவ வலியா என்ன வலி அப்படின்னு பார்க்கறதுக்காக என்னமோ செஞ்சிட்ருக்காங்க. என்ன செஞ்சிட்ருக்காங்க, எதுக்கு செஞ்சிட்ருக்காங்கன்னு வாங்க போய் கேட்கலாம். தண்ணி வந்த வேலைனால தண்ணி வந்து பிடிச்சிட்டேன், எல்லாம் ஃபுல்லாக கழுவி விட்டேன். அம்மா வந்துட்டு பொங்கலுக்கு வந்து வச்சுருக்காங்க.
ஒரு காப்படி வந்து அரிசி போட்டிருக்கிறேன். ஒரு நூறு கிராம் வந்து பருப்பு, அரிசியும் பருப்பையும் லைட்டாக ஒரு சூடு பறக்க கொஞ்சம் கலராக வர்ற மாதிரி வறுத்துட்டு இப்போ அதை வந்து குக்கரில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன்.
அப்புறம் இங்கிட்டு சித்தி வந்து சாதனாக்காக செஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன செஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
என்னன்னா, இந்த வாரத்தில் வந்து டெலிவரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த வாரத்தில் எப்படியும் ஆயிடும் அப்படின்னு. அதனால இப்போ வந்து காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வலி வந்து முதுகு வலி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு, இடுப்பு வலி. அது வந்து பொய் வலின்னா அமுங்கிரும், நல்ல பிரசவ வலின்னா தூக்கி விடும். இதனால என்னன்னா விளக்கெண்ணெயில் நாட்டுக்கோழி முட்டை ரெண்டு போட்டுட்டு மிளகுத்தூளும் உப்பு கொஞ்சோண்டு போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் கொடுத்தோம்னா இதை சாப்பிடணும். சாப்பிட்டாங்கன்னா பொய் வலின்னா அமுங்கிரும், நல்ல வலின்னா சூட்டு கிளப்பி விடும் பிரசவ வலியை. அதனால இதை காலையிலே கொடுத்தோம்னா பார்ப்போம்.
அதுக்காக முட்டை
முட்டை, இது நாட்டுக்கோழி முட்டை போய் கொடுத்துட்டு மேலே இருக்கிறா கொஞ்சம் இப்போ காலையிலேருந்து வலி வந்துட்டு இருக்கு, அது போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு.
சித்தியா நான் தான் விளப்புறேன்.
அதுக்கப்புறம் கசாயம் வைக்கணும், கசாயமும் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம் ஆ தண்ணி தண்ணி கொடுக்கணுமாமா?
இந்த தண்ணி கேட்டுச்சு.
ஆ கொடுங்க.
இந்த த ஆனந்த, இந்த ஒரு கப்பில் தண்ணி வந்து கொடு இந்த செம்பில்.
ஃபுல்லாக வந்து கீழெலாம் கரெக்டாக தண்ணி எடுத்துகிட்டு சித்தி வந்து மேலே மேலே போகிறாங்க. அப்புறம் வந்து ம் இது வந்து நைட்டு வடித்த வெள்ளை சாதம். இது வந்து நேற்று நான் வச்ச கறி இல்லாத கத்திரிக்காய்.
ஆமா, ஆனா இப்ப திறந்தா கூட அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கறி வாசனை மாதிரியே வருது. ஆட்டுக்கறியை நல்லா பிஞ்சு ஆட்டை அறுத்து போட்டு எப்படி வச்சிருமோ அந்த வாசனை வரும். அதனால நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. ஏன்னா வந்து நம்ம கறியே போடாம ஒரு கறி வாசனைக்கோ இல்ல டெய்லி புளிக்குழம்பு பருப்பு குழம்பு இதே வச்சுக்கிட்டு இருக்கிறது, இதை கொஞ்சம் இப்படி டிஃப்ரெண்டா செஞ்சு பார்த்தோம்னா ருசியா இருக்கும். ஆஹ் நல்லா இருந்துச்சு நேத்து
ம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து
கறி குழம்பு மாதிரியே.
நைட்டு வந்து இந்த குழம்பு இருந்துச்சு. இப்போ இதை சூடு பண்ணி வச்சிட்டேன். சாதம் இருக்குது, பொங்கல் அதனால தான் வந்து கம்மியாக போட்டிருக்கோம். அதை சாப்பிட்டுட்டு இங்கே போட்டுக்கலாம்.
காப்படி மட்டும் போட்டிருக்கோம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர். பொங்கல் ரெடி ஆகிட்டு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து என்னால் எடுக்க முடியல. அதுங்களையும் வீட்டுக்கு வந்து சாதனா பார்க்க அம்மாவும் தம்பியும் வந்துட்டாங்க. சரணோட ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க ஏற்கனவே, அம்மா சாதனா சொல்லியிருப்பா. அவங்க வரவும் அப்படியே எல்லாரும் உட்காந்தாச்சு. அதனால எல்லாரும் பசிக்குதுன்னு அவங்கவுங்க சேர்ந்து சாப்பிடாம அவங்க பசிக்கிறவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டாச்சு. ஆனால் நாங்களும் சாப்பிட்டாச்சு. இன்னும் ரஞ்சிதாம்மா மட்டும் சாப்பிடல, பெரியப்பா வந்துட்டாருன்னு பேசிகிட்டு இருந்தனால. பொங்கல் நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் என்ன முந்திரி போடணுன்றவங்களையும் டக்குன்னு மணி ஆயிடுச்சு அப்படின்னு போட்டாங்க. சித்தி பாப்பா ஆனந்தமாக மூணு பேரும் வெளியில் கிளம்பிட்டாங்க. சாதனாக்கு வந்து சுடு தண்ணி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து காலையில் நாங்கள் வேலை எல்லாமே முடிச்சாச்சு, பொங்கல் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு வந்துட்டு சித்தி வந்து வலி வருதா இல்லையான்னு பார்க்கணுன்னு பார்க்குறதுக்கு முட்டை செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு வந்து இடுப்பு வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. காலையிலேருந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்போ இன்னும் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாதனா வந்து வலிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அதனால சரி பக்கத்தில் ஹாஸ்பிட்டலாச்சும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. சித்தி வந்துட்டு சித்தப்பா வந்து ஊருக்கு போனதுலேருந்து சித்தி இங்கே வந்து வந்துட்டாங்க. வரவும் வந்துட்டு அங்கே அப்படி இப்படி இருக்கவும் சரி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போனதுக்கு இப்போ வலி வந்துருச்சுன்னொடனே சித்தி வந்து வந்துட்டு இருக்காங்க. சரி நாங்களும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சாதனாவை கூட்டிகிட்டு போக போகிறோம். அம்மாவுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. சரி அதனால தான் எல்லாத்துக்கும் டீ போட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு டீ போட்டுட்டு டீ போட்டேன். தோனி நீ இறங்கு வா வா.
அது எங்க கூடவே வரும் போல இருக்கு, ஆஸ்பத்திரி கொடுத்தா.
இருக்கு இங்கேயே முகிலு.
போ டோனி, கீழே இறங்கு சாமி, கீழே இறங்கு, கீழே இறங்கு சாமி.
அங்கே வந்து அம்மாவுக்கு வந்து சரண் கால் பண்ணிட்டான், இது மாதிரி சாதனாவை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னோடனே சரண் உடனே ஃபோன் பண்ணிட்டான். அவனுக்கும் சொன்னதுலேருந்து ஒரே டென்ஷன் என்னான்னு தெரியல அப்படின்ட்டு அதனால் அவனும் அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கான்.
நானும் உன்ன மாதிரி இறங்குறேன். வா வா, பொறுமையா, ஒன்றும் அவசரம் இல்லை.
மா சரணா எல்லாம் நின்று எப்படி பார்க்குதுங்க. சரண் வந்து சரண்ட்ட வந்து சானா வீசிட்டு இருக்கா. சானா வந்து சரண்ட பேசும், சானா அழுகுறா. சரணே சித்தி வந்து போனாங்க, போனாங்க வந்துட்டாங்க. சித்தி இப்போ வந்தாச்சு.
சரி, அந்த இதில் கூப்பிடவா நெட்டில்?
வாயா, உங்களுக்கு தான் வெயிட்டிங். போனோன்னே அர்ஜென்டா இருந்தாச்சா?
ஆமா, அப்பதான் போய் வீட்டுல அப்பதான் போய் உக்காந்தேன். உட்கார கூட இல்ல, இப்படி போன உடனே போகணும். கொஞ்ச நேரத்துலயே டப்புன்னு கிளம்பிட்டேன். ஐயோ, என் புள்ள தூங்கிட்டு இருந்துச்சு. ஏண்டி தங்கம்?
வந்திகா
வனிதா கொஞ்சம் டீ கொடுங்கம்மா. டீ இருக்கா?
இந்த டீ அங்கே பின்னாடி இருக்கு வாங்க.
டீ எடுத்து கொடுங்க.
ஆட்டோ வர சொல்லிட்டாங்க. சானாக்கு இருக்க இருக்க ரொம்ப வலி எடுத்துருச்சா, அதனால சானா வந்துட்டு கிளம்புற பாவம், உள்ள வலி தாங்க முடியல. எல்லாம் அவ்வளோ எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டாங்க. அதனால இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. பாய்.